வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய மேலும் நாற்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் தேர்தல் சட்ட மீறல் தொடர்பான முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்று வரையான ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய நானூற்றி எட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை தேர்தல் சட்ட மீறல் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி, ஐந்தாம் திகதி மற்றும் ஆறாம் திகதிகளில் நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி செப்டம்பர் நான்காம் திகதி மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த மூன்று தினங்களில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு தவறுபவர்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி மற்றும் பன்னிரெண்டாம் திகதி வாக்களிப்பதற்கான மேலதிகமான தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மக்களுக்கு முழுமையாக சேவையாற்றக்கூடிய தரப்பினருக்கு மாத்திரமே ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் போது பதவிகள் வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இருபத்தி ஏழு அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வில் கருத்துரைத்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்துள்ளார். மனிதாபிமானத்திற்கு முன்னுரிமை அளித்து செயல்படும் அரசாங்கமே தற்பொழுது அவசியமாகியுள்ளது. முழு சுமையையும் நாட்டிலுள்ள சாதாரண மக்களின் மீது சுமத்தும் வகையில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உலக நாடுகளுடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. கடன் மறுசீரமைப்பு திட்டத்தில் முழுமையான சுமையும் சாதாரண பொதுமக்கள் மீது வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இந்த விடயம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடப்படும். மக்களின் ஆணையை பெறக்கூடிய கட்சி எது என்பதனை சர்வதேச நாணய நிதியம் ஏலவே அறிந்து வைத்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்சவிற்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. நமால் ராஜபக்ச சார்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர கரியவசம் நேற்று காலை தேர்தல் ஆணைக்குழுவில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். அதற்கமைய இதுவரையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்தியவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நேற்று மதியம் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதில் காவல்துறை மா அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கான உத்தரவை ஜனாதிபதி பிறப்பிக்க வேண்டும் என கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி ரணசூரியா குறித்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அம்மனுவில் பிரதிவாதிகளாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரின் பெயர் இடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடையிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமேல் மாகாணத்திலும் அம்பாறை, மொனரகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடையிடையே மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் ஏழு மாதங்களில் மதுவரி திணைக்களம் நூற்றி இருபத்தி இரண்டு பில்லியன் ரூபாயை வருமானமாக ஈட்டியுள்ளதாக மதுவரி திணைக்கள ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உரிமம் வழங்குவதன் மூலம் மாத்திரமே ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சேந்தாங்குளம் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலின் போது மூன்று படகுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. சேந்தாங்குளம் கடற்கரையில் நேற்று இரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சில வாடிகளும் தீக்கிரையாகியுள்ளதுடனும் பொதுமக்கள் தீப்பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் சம்பவம் தொடர்பில் இதுவரையில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் இளவாலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பல கட்சிகளுடன் இணைந்து பொதுஜன ஐக்கிய முன்னணி என்ற கூட்டணியை உருவாக்கியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட்டணி தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்சி யாப்பா நியமிக்கப்பட்டுள்ளார். பொதுஜன ஐக்கிய முன்னணியினதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான முற்போக்கு இடதுசாரி அரசியல் கட்சிகளின் கூட்டணியினால் உருவாக்கப்பட்ட கூட்டணியாகும். இதன்படி ஐக்கிய மக்கள் முன்னணியின் பல்வேறு கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாம் தவணை நிறைவடைவது தொடர்பான கல்வி அமைச்சினால் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் சிங்கள மற்றும் tamil பாடசாலைகளுக்கான இரண்டாம் பாடசாலை தவணை எதிர்வரும் பதினாறாம் திகதி வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடையும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் பாடசாலை தவணைக்கான முதல் கட்டம் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் கூர்ஸ்க் பகுதியில் எல்லையை தாண்டிய உக்ரைன் தாக்குதலை நடத்தியுள்ள நிலையில் அங்கு அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. கூர்ஸ்க் பகுதியில் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றியதாக உக்ரைன் படைகள் அறிவித்துள்ளதுடனும் பெல்கோரோட் பகுதியையும் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளன. இதனால் அந்த பிராந்திய ஆளுநர் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளார். சுமார் இரண்டு லட்சம் மக்கள் எல்லை பகுதியிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உக்ரைன் இடைவிடாத குண்டுவீச்சு தாக்குதலை மேற்கொண்டு வருவதாகவும் குற்றம் சாட்டிய குறித்த பிராந்தியத்தின் ஆளுநர் அங்கு நிலைமை மிகவும் கடினமாகவும் பதற்றமாகவும் காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் மீண்டும் குரங்கு காய்ச்சல் நோய் தாக்கம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குரங்கு காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் பொருத்தமானவர்கள் தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ளுமாறும் அந்த நாட்டு அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த வருடத்தில் கடந்த ஜூலை மாதம் வரையில் மாத்திரம் தொன்னூற்றி மூன்று பேர் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறும் அந்த நாட்டு சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. பங்களாதேஷில் இந்துக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்து கனடாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் இந்துக்கள், ஜூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். பங்களாதேஷில் மேற்கொள்ளப்பட்ட மாணவர் போராட்டத்தால் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்திருந்தார். மாணவர்கள் போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. போராட்டங்கள் முடிவுக்கு வந்த பின்னரும் இந்துக்களின் வீடுகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் சிறுபான்மை மக்களாக வாழும் இந்துக்கள் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் என உலகின் பல்வேறு நாடுகளிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பங்களாதேஷில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்து கனடா டொரண்டோவில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் இந்துக்கள், யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் என பல்வேறு மதத்தினரும் பங்கு பெற்றிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது ஈரான் பதிலடி தாக்குதல் நடத்தும் என்ற அச்சத்தால் மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை குறைப்பதனை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளுக்கான அமெரிக்கா தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்கால தாக்குதலை தடுக்கவும் பிராந்திய மோதலை தவிர்க்கவும் அமெரிக்கா விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுகிறது. எனினும் இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை. அதே நேரம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதை தடுக்க உதவும் எனவும் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் பரிந்துரைத்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.